வணக்கம். கடக ராசி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. கடகராசிக்காரர்களுக்கு நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் என்பது புனர்பூசம், பூசம், ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எத்தகையான நற்பலன்களும் அல்லது கெடு பலன்களும் தரப்போகிறார் சனி பகவான் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். கடகராசி புனர்பூசம் குருவின் நட்சத்திரம், பூசம் சனியின் நட்சத்திரம், ஆயுள்யம் புதனின் நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் கலந்ததுதான் கடகராசி. கடகராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக பலன்களை சனி பகவான் தருவார். சனி பகவான் மட்டுமல்ல, குரு, சனி, ராகு, கேதுக்கள் நான்கு கிரகங்களும் தனித்தனியாகவே பலன்களை நற்பலன்களோ அல்லது கெடு பலன்களோ மாற்றம் பெற்றுதான் பலன்களாகவே தரும். சரி, சனி பெயர்ச்சி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவானோ உங்களுக்கு அஷ்டம சனியிலிருந்து விலகி பாக்கிய சனியாக அமர்ந்தால் இந்த நட்சத்திரத்திற்கு இவ்வளவு நற்பலன், இவ்வளவு கெடு பலன்கள் என்று ஒரு விதி இருக்கும் ஜோதிடத்தில். அந்த வகையில் புனர்பூச நட்சத்திரம் முதலில் கிரகங்கள் மாற்றம் பெற்று அமரும்போது நல்ல இடத்தில் அமர்ந்தால் நல்ல பலனை தருவாங்க. கெட்ட இடத்தில் அமர்ந்தால் கெட்ட பலன்தான் தருவாங்க, மாற்றம் இருக்காது. ஆனால் அதிலிருந்து நமக்கு நற்பலன்களை தருமா, கெடு பலன்களை தருமா, அல்லது கெடு பலன்களை தடுத்து நற்பலன்களை தருமா என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசாதான். தசா என்பது உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய கவசம். அந்த தசாவும் சரியில்லாமல் போனால்தான் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, குரு பகவான் ஜென்ம ராசியில் மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், பனிரெண்டாம் இடங்களில் வரும்போது வாழ்க்கை என்பது போர்க்களமாக மாறும். எத்தனை உறவுகள் இருந்தாலும் திக்கற்ற மனிதர்களாக, திசை தெரியாத மனிதர்களாக வாழ வைப்பது இந்த கிரகங்கள் கெட்ட இடங்களில் அமரும்போது தசாவும் உங்களுக்கு கெட்ட தசாவாக இருந்தால்தான் அப்படிப்பட்ட ஒரு படுபாதகத்தை செய்துவிடும். சரி, தசா நல்லா இருக்கு, குரு சனி ராகு கேதுக்கள் நல்லது செய்வாங்களா கெட்ட இடத்துல வந்தா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செய்ய மாட்டாங்க. கெட்ட இடத்துலன்றது கெட்ட பலன்களை தருவதற்காகத்தான் கெட்ட இடங்களுக்கு கிரகங்கள் வருவது. நல்ல தசா நடக்கும்போது இந்த கிரகங்கள் பயிற்சி பெற்று அமரும்போது இவர்கள் தரக்கூடிய கெடு பலன்களையும் தடுத்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுவது தான் தசா. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். சரி, சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து விலக போகிறார். குரு பகவான் கெட்ட இடத்துக்கு வரப்போகிறார். ராகு கேதுவும் படு பாதகத்தை செய்யக்கூடிய இடங்களுக்கு வரப்போகிறாங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி? அஷ்டம சனி விலகியதும் கஷ்டங்கள் எல்லாமே தொலைந்து போய் பணக்காராக போகிறீங்கன்றன்னு பல பதிவு வருது. அதை கேட்ட உடனே மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது தான் கொஞ்சம் நெஞ்ச நம்பிக்கை கூட சுத்தமாக தொலைஞ்சி போச்சுன்ற மனக்கவலை இருக்கும். அது அப்படி கிடையாது. ஸ்தான பலம், எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்தால் நற்பலன்களை தரணுமோ தரும், கெடு பலன்களை தர வேண்டுமா கட்டாயம் தரும். இதை ராசி ரீதியாக சொல்லாமல் ராசி ரீதியாக சொல்லியிருக்கேன். இப்போது நட்சத்திர வாரியாகவும் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, அனுபவத்தில் இதை உணரலாம். புனர்பூச நட்சத்திரம், இது குருவின் நட்சத்திரம். முதல் தசா குரு தசா, இரண்டாவது சனி தசா, மூன்றாவது புதன் தசா, நான்காவது கேது தசா, ஐந்தாவது சுக்கிர தசா, ஆறாவது சூரிய தசா, சந்திர தசான்னு தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வந்துட்டா பெரிய லாபமெல்லாம் கொடுக்க மாட்டார். இருக்கிற கஷ்டங்களை குறைத்து உங்களுக்கு நற்பலன்கள் என்பது அப்பப்போ கொடுப்பார், முழுசாக கொடுக்க மாட்டார். ஆகையால் கடகராசி புனர்பூச நட்சத்திரக்காரங்க இப்போ என்ன தசா நடக்குது, அந்த தசா வலிமையாக இருக்கான்னு பாருங்கள். வலிமைனா என்ன?
ஆட்சி பெறலாம், உச்சம் பெறலாம், கேந்திர திரிகோணங்கள் பெறலாம். அதுவும் லக்னத்திலிருந்து தான் கணக்கு போடணும், ராசியிலிருந்து கணக்கு போடக்கூடாது. கடகராசி தான், ராசியிலிருந்து நீங்கள் எண்ணக்கூடாது. லக்னம் எங்கே இருக்குன்னு பாருங்கள், லான்னு போட்டிருப்பாங்க. அதிலிருந்து நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னாக்கா அதிலிருந்து எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறாங்களோ அவர்கள் ஆட்சி பெற்றிருந்தால் சந்தோஷம், உச்சம் பெற்றிருந்தால் மிக சந்தோஷம், கேந்திர திரிகோணங்கள் பெற்றிருந்தால் மிக மிக சந்தோஷம். இதே கேந்திர திரிகோணங்களில் நட்பாக இருக்கணும், சமமாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஆறு எட்டில் அமர்ந்த கிரகங்கள் நீசம் பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் கடுமையான பாதிப்புகள் வரும். இதை தவிர்த்து ஆட்சி, உச்சம், கேந்திர திரிகோணம், நட்பு, சமம் இருந்தால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்த அஷ்டம சனி, கண்டக சனி, எந்த சனி வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் கடகராசிக்காரங்க. கடகராசியில் வந்து புனர்பூசம், பூசம், ஆயுள நட்சத்திரம், மூன்று நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம்னா நீங்கள் இருங்க. தசா வலிமையாக இருக்கா? அப்படி தசா வலிமையாக இருந்தவங்க இந்த அஷ்டம சனியில் பெருசாக கஷ்டமெல்லாம் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. என்ன ஒன்று கேட்டிங்கனாக்கா கடுமையான அலைச்சல் இருக்கும், உடல் உபாதைகள் இருக்கும், குடும்பத்தில் சிக்கல் இருக்கும், கணவன் மனைவிக்குள் சில பிரச்சனைகள். ஏன்னு கேட்டாக்கா அஷ்டம சனி சாதாரண சனி இல்லை. எப்படிப்பட்ட மன உறுதி க கொண்ட மனிதர்களையும் ஆட்டி படைத்து ஆளை பறக்க விடக்கூடிய சனி. இதில் சிக்காத ஆளே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த தசாக்கள் நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்குள்ளே வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், இவ்வளவு பாதிப்பு வந்துச்சே, இதிலிருந்து மீண்டு வர முடியுமா, தொழிலை சரி பண்ண முடியுமா, வேலையில் வந்து நமக்கு இவ்வளவு வீழ்ச்சிகள் வந்திருக்குது, இது சரி செய்ய முடியுமா, குடும்பத்தில் பிரச்சனை வந்தாச்சே அதிலிருந்து மீண்டு வர முடியுமான்ற சந்தேகம் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த சந்தேகத்தை முழுமையாக இந்த பதிவில் நீங்கள் தீர்த்து கொண்டு அடுத்த அடி எடுத்து வைக்கும்போது தெல்ல தெளிவான சிந்தனையுடன் எடுத்து வைக்கலாம். அவ்வளவு தெளிவான பதிவு தான் இந்த பதிவு. சரி, புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன தசா நடக்குது பாருங்கள். தசா வலிமையாக இருந்தால் இப்போ ராகுக்கு எது கெட்ட இடத்தான் வரப்போகிறாங்க, குருவும் கெட்ட இடத்தான் வரப்போகிறாரு, சனி பகவான் நல்ல இடத்துக்கு வர்றாரு. நல்ல இடம்னாக்கா அள்ளி கொடுக்குற இடம் இல்லை, இது கிள்ளி கொடுக்கின்ற இடம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இழந்திருப்பது நீங்கள் ஒரு சிறிய பொருளோ, சின்ன வேலையில் கஷ்டமோ, சின்ன குடும்பத்தில் பிரச்சனையெல்லாம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு துன்பத்துக்குள்ளாக இருக்கீங்க. அதிலிருந்து மீண்டு வரத்துக்கு சனி பகவான் சின்ன உதவிகளை செய்து கொண்டே வருவார். ராகு கேது குரு பகவான் பாதகத்தை செய்வாங்க. அடுத்தது பூசம். இது சனியின் நட்சத்திரம்.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் தசா சனி தசா. அந்த தசாவாகப்பட்டது சனி தசா, புதன் தசா, கேது தசா, சுக்கிர தசா, சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசா, ராகு தசான்னு தசாக்கள் மாறி மாறி உங்களுக்கு பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படி அந்த தசாவை இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிற கிரகம் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் இப்போ ராகு கேது குரு சனி பகவான் யாரும் பாதகத்தை செய்ய முடியாது. நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் பிரச்சனை பாட்டுக்கு பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். இதை தான் நீங்கள் முதல்ல பார்க்கணும். அதை விட்டுட்டு எவ்வளோ பணம் வரப்போகுது, எவ்வளோ கஷ்டங்கள் தீரப்போகுதுனாக்கா அந்த தசா நல்லா இருந்தால் கஷ்டம் கண்டிப்பாக தீரும். தசா சரியில்லைன்னா கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். கிரகங்கள் மாறுற வரைக்கும் பொறுமையாக இருங்க. அடுத்தது ஆயுள நட்சத்திரம். இந்த ஆயுள நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் தசாவே புதன் தசா தான். புதன் தசாக்கு அப்புறம் நடக்கிறது கேது தசா. கேது தசாக்கு அப்புறம் சூரிய தசா. மன்னிக்கணும், கேது தசாக்கு பிறகு சுக்கிர தசா, சுக்கிர தசாக்கு பிறகு சூரிய தசா, சூரிய தசாக்கு பிறகு சந்திர தசான்னு தசா மாறி மாறி நடந்து கொண்டு இருக்கு இல்லையா? இப்படி அந்த தசாக்களை நடத்தக்கூடிய கிரகம் பலமாக இருக்கான்னு பாருங்கள். புனர்பூச நட்சத்திரத்துக்கு சொன்ன மாதிரி தான் தசா நடத்தக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து நட்பு அல்லது சமம் அல்லது ஆட்சி உச்சம் பெற்றிருக்கலாம். மாறாக நீச பகை பெற்று ஆறு எட்டில் அமர்ந்த கிரகங்களாக இருந்தால் அந்த கிரகங்களுடைய தசா பாதகத்தை செய்யும். அப்படி இல்லாமல் நல்ல தசாவாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இழப்புக்கள் அவ்வளவாக இருக்காது. அஷ்டம சனியில் கூட பொறுமை வேணும். ஒரு ராசி பலனை கேட்கும்போது சொல்லும்போது புரிதலுடன் சொல்லணும். கேட்குறவங்களுக்கு பொறுமை வேணும். கடகராசிக்காரங்களுக்கு எங்கேருந்து பொறுமை இருக்க போகுது? நீங்கள் பொறுமையை இழந்து பிரேக் இல்லாத வண்டி மாதிரி எந்த திசையில் போகிறதுனே தெரியாமல் போய்கிட்டு இருக்கீங்க. இதை கொஞ்ச நேரம் பொறுமையாக உக்காந்து கேட்டிங்கன்னாக்கா அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்ன தசா நடக்குதுன்னு கட்டாயமாக தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, கடகராசிக்காரங்க இப்போது பாதி ஜோதிடராகவே மாறி இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த சேனலில் பார்த்தேன், அந்த பலன் சரியில்லை. இந்த சேனலில் பார்த்தேன், இந்த பலன் சரியில்லை. நான் ஜோதிடர்கிட்ட போய் கேட்டேன், அவங்க சொன்னதும் சரியில்லை. இது எல்லாமே ஒரு கஷ்டத்தில் வந்து உங்களுக்கு நீங்களே நம்மளே ஜாதகத்தை பார்த்துடலாம், நம்மளே ஜோதிடராக மாறிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணமாக வந்து நீங்களும் இதை கற்றுக்கொள்ள மிகவும் ஆர்வத்துடன் தேடக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு இருந்திருக்கலாம். எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கோயிலில் போய் சாமி கும்பிட்றீங்க, கடவுளும் உங்களுக்கு உதவி செய்யலை. வீட்டில் சொந்த பந்தத்துங்களை எதிர்பார்க்குறீங்க, எல்லாமே துரோகம், துன்பம், கஷ்டத்தை கொடுக்குறாங்க. வாழ்க்கை துணையாக வந்தவங்களும் உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் துன்பத்தை கொடுத்துட்டாங்க. நண்பர்கள் உங்கள்கிட்ட தான் காசு பணம் இல்லையா, அவங்க போயிட்டாங்களான்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அவங்க தானாகவே போயிட்டுப்பாங்க. அப்புறமா உங்களுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா, எதையாவது நம்ம செய்து சாதிக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு முடிவை கூட ஜாதகத்தை நாமளே தெரிஞ்சுக்கலான்னு எடுத்திருக்கலாம். இது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் எப்படி பலன்களை பார்த்தாலும் எந்த வகையில் கேட்டாலும் அஷ்டம சனி கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது. இப்போ வந்து அஷ்டம சனியை விட்டுருங்க, இதுக்கப்புறம் இன்னொரு முறை வருவார். வெறும் அஷ்டம சனி தான் வருமா? ஏழரை சனி வரும், அர்த்தாஷ்டம சனி வரும், கண்டக சனி வரும், அஷ்டம சனி வரும். இந்த அனுபவங்கள் உங்களை அதை நோக்கி போக வைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, வாழ்க்கையில் ஒரே முறை வர்றதில் ஏழரை சனி மூணு முறை வரும். அதில் மங்குச்சனி இருக்குது, பொங்குச்சனி இருக்குது, கங்குச்சனி இருக்குது, இறுதி சனின்னு இருக்குது. அந்த மாதிரி வரும்போது நீங்கள் இப்போது முதல் சுற்றாக வரக்கூடிய மங்குச்சனியில் இருக்கீங்களா, இரண்டாவது சுற்றாக வரக்கூடிய பொங்குச்சனியில் இருக்கீங்களா, மூன்றாவது சுற்றாக வரக்கூடிய மங்குச்சனி, பொங்குச்சனி, கங்குச்சனி, இறுதி சனி, இதில் எந்த சனியில் நீங்கள் இருக்கிறீங்களோ அதை வைத்துத்தான் உங்களுக்கு இந்த பலன்கள் புரியும். ஆகையால் கடகராசின்னு இல்லை, மேசம் முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் ராசி பலனில் லாபமாக இருக்கா நஷ்டமாக இருக்கான்னு பார்க்குறத விட உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா நல்ல நிலையில் இருந்தால் பாதகங்கள் குறைந்தே இருக்கும். தசா சரியில்லையா, படாத பாடும் தேவையில்லாத கஷ்டங்களும் அனுபவிக்க வழிகளை காட்டும். அதன் வழியில்தான் துன்பங்களும் கஷ்டங்களும் வரும். ஆகையால் கடகராசிக்காரங்க என்ன தசா நடக்குதுன்றதை நீங்களாகவும் பார்த்துக்குங்க.
இல்லை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட போய் என்ன நடக்குதுன்றதை கொஞ்சம் பொறுமையாக உக்காந்து கேளுங்க. உங்களுக்கு உண்டான நற்பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா முடிவு, அந்த முடிவு தான் நிலையாகவும் நிரந்தரமாகவும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வழியாகவும் அல்லது பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாகவும் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.